ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி இடியாப்பம் பண்ணலாம். இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மாவை வறுத்துக்கணும். இங்கே பாருங்கள், அரிசி மாவு இந்த மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். அது நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். மாவு இப்படி கிண்டும் போது லூஸாக இந்த பக்கம் அந்த பக்கம் நகருங்க. மாவு மாவு வெந்துருச்சுன்னு அதான் அர்த்தம். மாவு இப்போ வந்து வெந்துருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாவை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு தண்ணி சூடு பண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி மாவை கிளறணுங்க. தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். சுடு தண்ணி ஊற்றி மாவை கிளறிக்குவோம். இப்போ சுடு தண்ணி ஊற்றி கிண்டி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறுனதும் இதை என்ன பண்ணணும், கையால் பிணையணுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு, முறுக்கு மாவு பதத்துக்கு பிணையணும். பிணைச்சிட்டு புளிய வேண்டியதான். இன்னும் சூடு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இடியாப்ப உரலில் மாவு ஃபில் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் ஒரு வாழை இலையை போட்டுக்கிட்டு அது மேலே புழிஞ்சிக்கலாம். வாங்க, இட்லி பானை அடுப்பில் இருக்குது, தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம சீக்கிரமாக புழிஞ்சி அதுக்குள்ளே வச்சுருவோம். நான் இப்படி ஒரு தட்டு ஃபுல்லாக பெருசாக புழிஞ்சிக்கிட்டேங்க. சின்ன சின்னதாகவும் புளியலாம் இட்லி மாதிரி ஆயிடுச்சு. இப்போது இங்கே சென்டரில் பிடிச்சி தூக்கி இட்லி பானை உள்ளே வச்சிடலாம்.